Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்மளோட Telegram சேனலில் வந்து ஷெட்யூல் போட்டுட்டு அதை பின் பண்ணி வச்சுருப்போம். அதில் என்னென்னக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் பொது தமிழ் டெஸ்ட் செவன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மூன்றாம் பருவம் தான் தேர்வு நடக்க போகுது. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, உபதேசம் என்பதன் ஆங்கில சொல் தருக. ஆன்சர் ப்ரீச்சிங். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? ப்ரீச்சிங் ஞாபகம் வச்சுக்காம டீச்சிங்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ப்ரீச்சிங்க்கு பதிலாக டீச்சிங் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். என்னடா டீச்சிங்னு வச்சா எப்படி உபதேசம் வரணும்? ஏன்னா டீச்சர் தான் என்ன பண்ணுவாங்க, உபதேசம் அதிகமாக பண்ணுவாங்கன்னு வச்சுக்கலாம். இன்டெகிரிட்டி அப்படின்றது நேர்மை. ஓகேங்களா? ஸோ இது மிச்ச மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டும் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இன்டெகிரிட்டினா நேர்மை. அடுத்து, பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது எந்த ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பொருளாகு பெயர். ஓகேங்களா? ஸோ ஆகு பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பாவண்ணன் கூற்றுகளில் எந்த கூற்று சரி? சிறுகதை, கவிதை, புதினம் என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பயணம் எனும் நூலில் பிரயாணம் எனும் சிறுகதை இடம்பெற்றுள்ளது. இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பி மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல் இதில் வந்து புதினம் வந்து இவர் வந்து எழுதியிருக்க மாட்டார். இவர் வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை. ஓகேங்களா? இந்த இலக்கிய வடிவங்களில் தான் அவர் எழுதியிருப்பார். புதினம் வந்து எழுதியிருக்க மாட்டார். ஓகேங்களா? அதாவது வந்து நம்ம புத்தகத்தில் கொடுக்கலாது. ஓகேங்களா? அடுத்து கன்னட மொழியிலேருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் இவருன்னு கேட்டால் கண்டிப்பாக. ஓகேங்களா? அவர் நிறைய இதில் வந்து அவர் பழைய நூல்கள் பல நூல்களை கன்னட மொழியிலேருந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இது கரெக்டு. பயணம் என்னும் நூல்னு கொடுத்துருக்காங்க, தவறு. பிரயாணம் என்னும் நூலில் பயணம்ன்ற சிறுகதையை வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஸோ இதுக்கான பதில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பி. ஓகேங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, ஜமால் முகமது கல்லூரி என்னும் கல்லூரியினை கேரளாவில் தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கே கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கூற்று சரி அப்படின்றது நம்மளுக்கு கேள்வி. காயிதே என்னும் அரபு சொல்லுக்கு சமூக வழிகாட்டி அப்படின்றது பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்னன்றதை ஆன்சர் என்னன்றதை பார்த்துடலாமா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். பதில் கூற்று இரண்டும் தவறு அப்படின்றதான். ஓகேங்களா? ஜமால் முகமது கல்லூரியினை வந்து கேரளாவில் தொடங்க காரணமாக இருக்க மாட்டார், திருச்சியில் தொடங்க காரணமாக இருந்திருப்பார். கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரியை தொடங்க காரணமாக இருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது காயிதே மில்லத் அப்படின்ற அந்த அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்றதான் பொருள். ஓகேங்களா? இங்கே சமூக வழிகாட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒத்துழையாமை இயக்கம் எந்த வருடம் நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம் நடந்த ஆண்டு மற்றும் முதல் வட்டமேசை நடந்த ஆண்டு, வட்டமேசை மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். மற்றும் உவேசா அவர்கள் இறந்த வருடம் மற்றும் உவேசா நூலகம் நிறுவப்பட்ட வருடம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் தான் நடந்திருக்கும். ஆறாவது கேள்வி, மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மாரி ஒன்று அப்படின்னா இந்த இடத்துல மழை ஒன்று. ஓகேங்களா? அப்போ மழை ஒன்று இன்றி அப்படின்னா மழை இல்லாத காலத்தும், வறண்டிருந்த காலத்தும் அப்படின்னா மழையே இல்லை அப்படின்னா ரொம்ப வறண்டு தானே இருக்கும். அந்த வறண்டிருந்த காலத்துலேயும் பாரி மடமகள் அப்படின்னா பாரியோட மகள்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பாரியோட மகள்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து நிறைய பேருக்கு போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வாடி வழங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இது வந்து அவங்களுக்கு சிறப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரியோட மடமகள் அப்படின்றவங்க அப்போ பாரியோட இளமகள்னு அர்த்தம். இளமகள் பான்மகருக்கு அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த அவங்கள்ட்ட இல்லை அப்படின்ற போதும் பொண்ணை வந்து உலையில் இட்டு அது மூலமாக கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஒரு பாடலை கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் பழமொழி நானூறு எனும் நூலில் இந்த அடிகளை வந்து எழுதியிருப்பார். பழமொழி நானூறு அப்படின்ற அந்த நூல் என்ன அர்த்தம் அப்படின்னா மொத்தம் நான்கு அடிகளில் பாடப்பட்டு அந்த நான்காவது அடிகளில் ஏதோ ஒரு பழமொழியை கொண்டு முடிஞ்சிருக்கும். இப்போ இதில் கடைசி அடிகளில் என்ன இருக்குன்னா ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்றுரா முன்றிலோ இல், ஒன்றுங்க ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன்றுரானா ஒன்றும் இல்லாத, முன்றிலோ அப்படின்னா முன்றில் அப்படின்னா இல் முன். ஓகேங்களா? அப்போ ஒரு வீட்டில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ முன்றில் அப்படின்னா அந்த வாயில், ஒரு முன்றில் அப்படின்னா அந்த இடத்தை குறிக்கக்கூடியது, வாயிலை குறிக்கக்கூடியது, அது மாதிரி. ஓகேங்களா? அப்போ ஒன்றும் இல்லாத இந்த முன்றிலோ இல், முன்றிலோன்றது வீட்டை குறிக்கும், முன்றில் இல் முன் அர்த்தம். ஓகேங்களா? இல்லத்தின் முன் அப்படின்ற மாதிரி பொருளை வரும். ஸோ இது இல்லத்தை குறிக்கிறது. அப்போ ஒன்றும் இல்லாத வீடு, இல்னா இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஒன்றும் இல்லாத வீடுன்றது எதுவுமே கிடையாது அப்படின்றத முன்றுரை அரையனார் அந்த பாடல் அடிகளில் சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முன்றுரை அரையனோட காலம் என்னன்றது உங்களுக்கான கேள்வி. எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெருவாயின் முள்ளியார் பார்த்தோம்னா ஆசாரக்கோவை நூலை வந்து எழுதியிருப்பார், நூறு வெண்பாக்களை கொண்டது. ஔவையார் பார்த்தோம் அப்படின்னா சனி நீராடு அப்படின்ற கூற்றை இவர் தான் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதியமான் இருப்பாங்க பார்த்தீங்களா. அதியமான் வந்து பரிசில் வந்து கொடுக்காம காலம் தாழ்த்துறதுனால வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பாடல் பாடியிருப்பாங்க புறநானூறில். ஓகேங்களா? அது நமக்கு டுவெல்த்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் பார்த்துக்கணும். அது இல்லாமல் ஔவையார் அவர்கள் வந்து புறநானூறில் மொத்தம் முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருப்பார். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா புறநானூற்றில் இருக்கலையே அதிகமான பாடலை வந்து பாடினவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார் தான் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ வாணிதாசன். அடுத்து வாணிதாசனோட இயற்பெயர்னு பார்த்தோம் அப்படின்னா அரங்கசாமி என்கிற எத்திராசரோ. அது இல்லாமல் இவர் வந்து பாரதிதாசனோட மாணவர். இது ரெண்டும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து வழித்தோன்றல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பின்வருவதில் கூற்றுக்களை சரியான கூற்றுகளை வந்து தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது ஐநூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கான பதில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுக்கான பதில் கூற்று இரண்டு மட்டும் தவறு. ஏன் அப்படின்னா அதிலேயே சொல்லிட்டாங்க பழமொழி நானூறு அப்படின்னு. அப்போ நானூறுனா நானூறு பாடல்கள் தான் இருக்கணும். இந்த இடத்துல ஐநூறு பாடல்கள் இருக்குது. அப்போ இந்த கூற்று வந்து தவறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்றது ரொம்ப முக்கியம். பதினெண் கீழ்கணக்கில் அதிகமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா திருக்குறள் நம்ம தெரிஞ்சுக்குவோம், ஏழாவதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஒன்றா தான் இந்த பழமொழி நானூறு வருது. ஓகேங்களா? அடுத்து சரியா தவறா? அணி என்னும் சொல்லுக்கு வனப்பு என்பது பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆன்சர் சரியா தவறான்னு பார்த்தோன்னா ஆன்சர் சரிதான். ஓகேங்களா? ஏன்னா அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். வனப்பு அப்படின்னாலும் அழகு தான். அப்போ அழகுக்கான இன்னொரு வார்த்தையை தான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆகு பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை தான் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், இங்கேயே வந்துருச்சு. சரி, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் பதினாறு வகைப்படும். புத்தகத்தில் ஆறு ஹெட்டிங் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால ஆகு பெயர் ஆறு வகைப்படும்னு நிறைய பேர் படித்து வச்சுருக்கீங்க. அது தவறு. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த புத்தகத்தில் இல்லை, ஆனால் மற்ற புத்தகத்தில் இருக்குது. ஆகு பெயர் மொத்தம் எத்தனை வகைப்படா பதினாறு. அதில் நமக்கு கொடுத்துருக்கிறது ஆறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். சார்பெழுத்து பத்து வகைப்படும். ஓகேங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பூதத்தாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த திருவா திருவந்தாதியை வந்து பாடியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைன் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இதில் பூதத்தாழ்வார்ன்றவங்க, அடுத்து பொய்கை ஆழ்வார்ன்றவங்க, அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து முதல் ஆழ்வார்கள்ன்றதுல அந்த லிஸ்ட்டில் வந்து இவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சேர்த்துருப்பாங்க. சரி, ஓகே. இதில் வந்து பூதத்தாழ்வார் அப்படின்றவர் வந்து எத்தனாவது இதை பாடியிருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு இங்கே கேட்டிருக்க கேள்வி. ஆன்சர் பார்த்தலாமா? ஆன்சர் என்ன அப்படின்னா இரண்டாம் திருவந்தாதி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாடினவர் பொய்கை ஆழ்வார், செகண்டு பூதத்தாழ்வார். அதுக்கடுத்து இன்னொருத்தரையும் சேர்த்து தான் நம்ம என்ன சொல்வோம், முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவோம். யாருன்னா பேய் ஆழ்வார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஸ் ஆகு பெயர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் சினை ஆகு பெயர். ஓகேங்களா? ஏன்னா ஒரு கை குறைகிறது, இந்த இடத்துல கை குறைகிறதுனா கையை சொல்லலை அவங்க. ஓகேங்களா? கையன்றதுக்கு பதிலாக ஒரு மனிதனை குறைக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் குறைகிறது, மனிதன் குறைகிறான் அப்படின்றத தான் என்ன சொல்லியிருக்காங்க, கை குறைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கை என்பது மனிதனுக்கு ஆகி வந்துள்ளது. அப்போ சினை தான். ஓகேங்களா? இது ஒரு உறுப்போட உடலோட சினை. சினை என்பது ஒரு இதுக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ சினை ஆகி வந்ததால் சினையாகு பெயர். அடுத்து பார்க்கலாம். நினைக்கும் போது ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் எனும் பாடல் அடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து அற்புதமான வரிகளாக இந்த பாடல் முழுவதுமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ரொம்ப முக்கியமானது. இவருடைய இயற்பெயர்னு பார்த்தோம் அப்படின்னா முத்தையா.
இவங்களோட தாய் தந்தையர் பெயர் என்னன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். தாரா பாரதி அவரோட இயற்பெயர் பார்த்தோன்னா ராதாகிருஷ்ணன். தாரா ராதா அப்படின்னு வரும், ராதாகிருஷ்ணன். பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இவர் வந்து பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டுவெல்த்து புக்கில் ரொம்ப முக்கியமான பாடல்கள்லாம் பெண்களுக்கு நிகராக வந்து சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் படித்து வச்சுக்கணும். அடுத்து வாணிதாசன் இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ வாணிதாசன்றவங்க வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசலுன்ற பெயரால் இயற்பெயரால் அழைக்கப்படுபவர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இது வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். அன்பு அப்படின்றதுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அன்புன்றதுக்கு என்ன வரும் அப்படின்னு இது என்னென்னா ஒவ்வொன்றையும் உருவகப்படுத்தியிருப்பாங்க, அதில் கேட்டிருக்காங்க. ஸோ அன்புன்றது தகழி. தகழின்னு என்னென்னா ஒரு விளக்கு அப்படின்றது கூட வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தகழின்றது ரொம்ப ஒரு அகல் விளக்காக இருக்கும், அதை தான் அன்பாக வந்து உருவகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்தது ஆர்வம். ஆர்வம் அப்படின்றது நெய். ஓகேங்களா? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோன்னா சிந்தை இடுதிரி. ஓகேங்களா? இப்படி வரும். அடுத்து ஞானம்னா விளக்கு, இப்படி வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் பார்க்கலாமா? அன்புனா தகழி, அப்போ ரெண்டாவது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு ரெண்டாவது முடிஞ்சு. ஆர்வம்க்கு நெய் ஃபஸ்ட்டு, அப்போ ரெண்டு ஒன்றுன்னு வரணும். அப்போ ரெண்டு ஒன்றுன்னு எங்கே இருக்க ஆப்ஷன்? இந்த ஆப்ஷன். அப்போ பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை பாடியவர் யார்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். சேக்கிழார் அப்படின்றவர் பொறுத்த வரைக்கும் பெரிய புராணத்தை இயற்றியிருப்பார். மொத்தம் பன்னிரெண்டு இருக்கும் பார்த்தீங்களா திருமுறை. அதில் பன்னிரெண்டாவது திருமுறை இவருடைய பெரிய புராணம் தான் வந்து பன்னெண்டாவது திருமுறையாக வைத்து போற்றப்படுகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு சேக்கிழாருடைய காலம் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலம் தெரியலை அப்படின்னா கம்பரது காலம் தெரிஞ்சால் கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சமகாலத்தவங்க தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு குமரகுருபரர். ஓகேங்களா? ஸோ குமரகுருபரருடைய காலம் என்னன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் முதுமக்கள் தாழிகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆதிச்சநல்லூர். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் அகழாய்வுகள் நடைபெறக்கூடிய இடம். இது வந்து தூத்துக்குடியில் இருக்குது. ஓகேங்களா? கீழடி வந்து சிவகங்கையில் இருக்குது. பொருந்தல் வந்து திண்டுக்கல்லில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கேள்வி, சிவகலை எங்கே இருக்குது? ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் சோசியலில் படிச்சிருந்தீங்கன்னா தான் தெரியும். யூனிட் எயிட்டில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸ். ஓகேங்களா? சோசியலில் இருக்கும். ஸோ சிவகலைன்றது எங்கே இருக்குன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது? ஆன்சர் இயேசு காவியம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அவருடைய நூல். இது வந்து அவர் அந்த நூலில் எழுதியிருப்பார் இயேசுவை பற்றி ஃபுல்லாக. அதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லி சொல்லலாம் மலையருவி அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். புதிய தெருவு விதி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதியிருப்பார். அது யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ பாரதிதாசன் தான் இப்படி சொல்லியிருப்பார். பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இறந்திருப்பார். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்த மற்றொருவர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டில் பிறந்திருப்பார். இது ரொம்ப முக்கியம். சுந்தரர் பொறுத்த வரைக்கும் ஏழாம் திருமுறையை எழுதியவர் நம்பியாண்டார் நம்பி அப்படின்னும் இவரை சொல்லுவாங்க. அப்புறம் தம்பிரான் தோழர்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், தம்பி நம்பி அப்படின்னு வச்சுக்கோங்க ஈஸியாக. ஓகேங்களா? தம்பினா தம்பிரான் தோழர், நம்பினா நம்பியாண்டார் நம்பி. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுக்கலாம். தம்பி நம்பின்னு வந்தால் என்ன பண்ணணும், அதை சுந்தரர்னு போட்டுறணும். குன்றக்குடி அடிகளார் யாருக்கு கவியரசு அப்படின்ற பட்டத்தை கொடுத்தாரு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஆன்சர் பாவண்ணன். ஓகேங்களா? ஸோ பாவண்ணன் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம், இந்த நூல்கள் எல்லாம் இவருடையது. ஓகேங்களா? கீவா ஜெகநாதன் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு இலக்கியங்கள் எல்லாம் படிச்சுட்டு வரவரில் இவர் ரொம்ப ஒரு முக்கியமானவர். வா மூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் வந்து டென்த்தில் இருப்பார். ஓகேங்களா? தேவக்கோட்டை வாமூர்த்தின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து காற்றை பற்றின ஒரு இதை வந்து எழுதியிருப்பார். பிருந்தா அவர்கள் வந்து அழகாக வந்து இதெல்லாம் க கவிதைகள்லாம் படைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து, அன்றைக்கு தான் அம்மா காக்காவிற்கு தெரியும் என அந்த தொடங்கக்கூடிய அந்த பாடல் அடிகளை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சே பிருந்தா அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து தன்னை அறிதல் அப்படின்றதுல இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமானதாக சொல்லியிருப்பாங்க. கண்ணதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கினார்? கண்ணதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கினார்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்கலாம். காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? ஆன்சர் நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் தான் காயிதே மில்லத் அவர்கள் வந்து தமிழை வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு க பேசியிருப்பாங்க அதை பற்றி. ஓகேங்களா? சட்டப்பேரவை அப்படின்றதெல்லாம் நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிறது சட்டப்பேரவை தான். சட்ட மேலவைன்றது கலைக்கப்பட்டு விட்டது. சட்ட மேலவைன்றது நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என்ன பண்ணியிருப்பாங்க, கலைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடியது பாலிட்டி நியூஸ்லாம் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. சட்ட மேலவை எந்த டைமில் கலைக்கப்பட்டது, தமிழ்நாடுன்ற பெயர் எந்த டைமில் மாற்றப்பட்டது, மெட்ராஸ்ன்றது சென்னை, இந்த இதெல்லாம் ஒவ்வொன்றா இருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒவ்வொன்றா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் யார்? ஆன்சர் நாதமுனி. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நாலாயிரத்தில் நாலு தான் இருக்கும், நாதமுனிலையும் நாதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு என்ன பண்ணிடலாம், நம்ம ஈஸியாக ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்க்கலாம்.
நச்சினார்க்கினியார் அப்படின்றவர் வந்து சங்ககால பெண்பார் புலவர்களாக இருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள். பின்வருவனவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் முடியரசன். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் கர்ம வீரர். இந்த இதில் வந்து எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அனைத்தும் தவறு. ஏன் அப்படின்னா கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமைன்னு சொன்னவரும் யார் தான் பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத் தான். கலந்து கொள்ள மாட்டேன் மணக்கொடை வாங்குறவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னவரும் காயிதே மில்லத் தான். ப்ளஸ் அவருடைய மகன் திருமணத்திலையும் மணக்கொடை வாங்க மாட்டேன்றதை உறுதியாக சொல்லியிருப்பார். அடுத்து, மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த இது வந்து நிறைய பேருக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஆனால் நமக்கு கமெண்ட்டில் யாரை கொடுக்குறாங்க, சாரி ஆப்ஷன்ஸில் யாரை சொல்கிறாங்களோ அந்த ஆப்ஷன்ஸை பொறுத்தா நம்ம வந்து அங்கே என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா. ஸோ வள்ளலார் பொறுத்த வரைக்கும் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக அறியப்படுபவர். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பிறந்திருப்பார். ஓகேங்களா. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்தவர் ராமலிங்க அடிகளார். காலங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஸோ தாயுமானவர் பொறுத்த வரைக்கும் திருச்சியை ஆண்ட அந்த விஜயரகுநாத சொக்கலிங்கனோட தலைமை கணக்கராக வந்து இவர் பணிபுரிஞ்சிருப்பார். அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அன்னி வுட் அப்படின்றது அவருக்கு பெயர், பெற்றோர் வைத்த பெயராக இருக்கும். அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் அப்படின்றது திருமணத்திற்கு பிறகு அந்த பெயராக மாறியிருக்கும். நெக்ஸ்ட், காயிதே மில்லத்திற்கு விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் காந்தியடிகள். ஓகேங்களா. ஸோ காந்தியடிகளுடைய அந்த இது வந்து வேண்டுகோள் தான். என்ன வேண்டுகோள் வச்சிருப்பாரு அப்படின்னா, அந்த கல்லூரியில் பயின்று கொண்டிருப்பார் இந்த டைமில் காயிதே மில்லத்தவர்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வச்சிருப்பாரு. அந்த வேண்டுகோள் தான் இவருக்குள்ள தீவிர அந்த விடுதலை வேட்கையை வந்து ஏற்படுத்தி இருக்கும். ஓகேங்களா. ஸோ அடுத்து நேரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் தான் வந்து நம்மளுடைய சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமராக வந்து இருந்திருப்பார். அது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் திட்டக்குழு ஒன்றை வந்து இவரும் சுபாஷ் சந்திர போஸும் அவர்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வந்து இரண்டாம் உலகப் போர் வந்தனால அதை சரியாக செயல்படுத்த முடியாமல் இருந்திருக்கும். இந்த ஒரு பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஸோ சுப்பிரமணிய சிவாவை பொறுத்த வரைக்கும் விடுதலை போராட்டத்தில் ஒரு முக்கியமானவர்னு சொல்லலாம். ராஜாஜி அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா. முப்பத்தேழு டு முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலில் ஒரு முக்கியமான தலைவராக நம்ம நாட்டுக்கு சாரி நம்மளோட தமிழ்நாட்டுக்கு இருந்திருப்பார். அடுத்து பார்க்கலாம். இது வந்து பொறுத்துக. இது வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். ஆன்சர் பார்க்கலாம். நாற்று அப்படின்றதுக்கு நடுதல்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மூணு வரணும். அடுத்து என்ன இருக்குது, நீர்ன்றதுக்கு பாய்ச்சுதல் நாலு வரணும். கதிர்னா அப்படின்றது கதிர்க்கு அறுத்தல்னு வரும். அப்போ ஒன்று.
ஓகேங்களா? சாரி இரண்டு. அடுத்து வந்து களை பறித்தல், அப்போ ஒன்று. மூன்று நான்கு இரண்டு ஒன்று வரும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதுனா அனைவருக்கும் ஆல் the best. உங்களுடைய மெயின் தேர்வுக்கும் எங்களுடைய டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபத்தி ஐந்து மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நேமோட கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.